ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசினருக்கு டிசம்பர் 2ஆம் தேதி ஏற்படக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசியில் அன்று டிசம்பர் 2ஆம் தேதி குரு வக்ரமடைந்திருக்கிறார். மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம், 5இல் கேது, 7ஆம் இடத்தில் கலஸ்தரஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்துள்ளனர். அஸ்தமத்தில் சுக்கிரன் இருக்கிறார். 2ஆம் தேதி அவர் மகர ராசிக்கு செல்லப் போகிறார். 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு செல்லப் போகிறார். 10இல் சனி, லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறார்கள். ஆக ரிஷப ராசியினருக்கு தற்சமயம் அவர்களுக்கு இங்கு இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். ராசி அதிபதியான சுக்கிரனின் பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் செயலில் அதிக நம்பிக்கை, மனதளவில் நேர்மறையான எண்ணம் நிறைந்திருக்கும். பாசிட்டிவ் திங்கிங் இருக்கும். இதன் காரணமாக உங்களின் இலக்கை சிறப்பாக அடைய முடியும். புதிய திட்டங்கள் மூலம் வெற்றியும் வருமானமும் அதிகரிக்கும். சொந்த தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணி இடத்தில் பாராட்டும் சக ஊழியர்களுடன் நல்லுறவு மேம்படும். அதனால் உங்கள் வேலையில் நன்மைகள் நடக்கும். தொழில் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வேலை தொடர்பான பயணங்களால் அனுகூலம் உண்டு. மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். ஃபேஷன் டெக்னாலஜி விருந்துகள் மற்றும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புள்ளது. துணையுடன் உறவு சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்கு நல்ல நேரம் வருகிறது. வியாபாரிகள் அனைத்து வேலைகளிலும் வெற்றி பெறுவர். தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு சுக்கிரன் சென்று குரு பார்வையிடுகிறார். பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வர். சினிமா துறையினருக்கு நல்ல கதையம்சம் கொண்ட பல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடல் பாடல் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அமோகமாக இருக்கும். கலஸ்தரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். யாரை திருமணம் செய்ய நினைத்தீர்களோ அந்த மாப்பிள்ளையே கண் குளிர அமைவார். தடங்கலான சுபகாரியம் நடைபெறும். புதிய கார், வண்டி, வாகனங்கள் வாங்கலாம். பெண்களுக்கு அநேகமாக பெண் குழந்தைகள் இந்த மாதத்தில் பிறக்கலாம். ஏனென்றால் சுக்கிரனை, பெண் கிரகத்தை குரு பார்ப்பதால் பெரும்பாலும் பெண் குழந்தைகள் பிறக்கலாம். பிறக்கும்போது சுக்கிரன் நீச்சமடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ கஞ்சனூர் என்ற தஞ்சாவூர் அருகில் உள்ள கஞ்சனூர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். இல்லாவிட்டால் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். வசதி இல்லாதவர்கள் உள்ளூரில் உள்ள சிவாலயங்களில் நவ கிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடலாம். இல்லாவிட்டால் மகாலட்சுமியை வழிபடுங்கள். மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.